கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தையானது வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு. அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்பதான இந்த வார்த்தையை இந்த நாளிலே தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியிலே இரண்டு விதமான கூட்டம் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தேவனுக்கு பயந்து தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய வழியில் நடந்து வரும் ஒரு கூட்ட மக்கள் உண்டு. தேவனுக்கு பயப்படாமல் அவருடைய வழியில் நடக்காத இன்னொரு கூட்ட மக்களும் உண்டு. இயேசுவானவர் வரும்போது இரண்டு கூட்ட மக்களுக்கும் வேண்டிய பிரதிபலனை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஓநாய்கள் போல இருக்கும் பொல்லாத மக்கள் மத்தியில் ஆட்டுக்குட்டிகளைப் போல இருக்கும் தேவனுடைய பிள்ளைகள் உபத்திரவங்களையும் நெருக்கங்களையும் பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலை அளிக்கிறவராக அவர் வெளிப்பட போகிறார். இவர்களுடைய வேதனைகளும் பாடுகளும் நிரந்தரமாய் நீங்கப் போகிற நாள் இயேசு வரும் நாளே. அன்றுதான் அவர்களுடைய கண்ணீர் அனைத்தும் துடைக்கப்பட்டு தேவனால் ஆறுதல் அடைவார்கள். தேவனுடைய அல்லாதவர்கள் இந்த பூமியில் தேவனுடையவர்களை துன்பப்படுத்தினபடியால் அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும்படியாக இயேசு வரப்போகிறார். இவ்வாறு அவரவர்களுக்கு ஏற்ற பிரதிபலனை அவர் கொடுக்கப் போகிறார். இதைத்தான் இரண்டு தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் எட்டாம் வசனம், இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று எட்டிலே பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படி ஆகும் என்று அங்கே திட்டமும் தெளிவுமாய் நாம் பார்க்க முடிகிறது. காரியம் என்னவென்றால், இன்றைய நம்முடைய வாழ்க்கை நாளைய பலனை கொண்டு வரும். இன்று நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை நிதானித்து பார்க்க வேண்டும். தேவனுக்கு பயந்து அவருடைய பிள்ளைகளாக அவருடைய வழியில் நாம் நடந்தால் இயேசுவின் வருகையில் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரும் நாளாக இருக்கும். இல்லாவிட்டால் மிகுந்த வேதனைதான். எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து வருகை நாள் மாத்திரமல்ல, வாழ்கின்ற நாட்களிலும் தேவன் தருகின்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போமாக. ஆமேன், ஆமேன்.